வாங்க வாங்க வாங்க, எல்லா கண்ணாவும் வாங்க.
சானியா எப்படி இருக்கட்டி? நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம் ஆண்டி. நீங்கள் எல்லாரும் ஏரோப்ளேனில் வந்திருந்தா நேத்தே வந்திருக்கலாம்ல. நீங்கள் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு வாரீங்க? ஆட போம்மா, நாங்கள் இதே ஏசி ரயிலில் போடாமல் சாதாரண ரயிலில் போட்டால் நல்லா ஜாலியாக இருக்குமேன்னு நினச்சோம். நீங்கள் ஏசியில் போட்டுட்டீங்க. சரி சரி, ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டீங்கல்ல. எல்லாருக்கும் மெரி கிறிஸ்மஸ் கண்ணா. சானியாக்கா ஹாப்பி கிறிஸ்மஸ். ஆ மெரி கிறிஸ்மஸ் லட்சுமி கண்ணா.
எட்டி சிம்ரன் ஹாப்பி கிறிஸ்மஸ். சானியக்கா ஹாப்பி கிறிஸ்மஸ். ஆரஞ்சு மண்டையா ஹாப்பி கிறிஸ்மஸ். அண்ணாச்சி குங்ஃபூ பாண்டா அண்ணாச்சி ஹாப்பி கிறிஸ்மஸ்.
மெரி கிறிஸ்மஸ்மா, எல்லாருக்கும் மெரி கிறிஸ்மஸ்.
சரி விட்ட எல்லாரும் இன்னைக்கு பூரம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. போங்க போங்க, உள்ளே போய் குளிச்சுட்டு வாங்க. எல்லாருக்கும் புது ட்ரெஸ் ரெடியாக இருக்குது. எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கேக் வெட்டுங்க. கேக் வெட்டி சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு சாப்பாடு சாப்பிடுவோம்.
ஐ கேக்கு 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 வெட்ட போறீங்களோ?
ஆமா கண்ணா, சின்ன பிள்ளைலாம் இருக்குல்ல, அவங்களாம் சேர்ந்து கேக் வெட்டட்டும். சரியா? நம்ம எல்லாரும் வாங்கி திம்போம். சரிக்கா, முதல்ல போய் குளிக்கணும். ரெண்டு நாளாக ஒரே துணியை போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கே நாத்தடிக்கி.
சானியக்கா நானும் வந்திருக்கேன்.
வா வா ட்ரங்கு கண்ணா, நீ திருந்திட்டியாம்ல கேள்விப்பட்டேன்.
ட்ரங்கு கண்ணாவா?
ட்ரங்கு பெட்டி தூக்கிட்டே அலையுதில்ல, அதான் ட்ரங்கு கண்ணா.
ஆமா, நான் திருந்திட்டேன்னு உங்ககிட்ட யார் சொன்னா?
மாலா கண்ணா தான் ராத்திரி தூங்கும்போது ஃபோன் அடிச்சா.
மாலா, நானும் நீயும் ஒன்னா தானே தூங்கணும். நீ எப்ப இவங்களுக்கு ஃபோன் அடிச்சே?
அது ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். ஒன்றுக்கு போகலான்னு எந்திரிச்சேன்னா அப்பந்தான் திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. படக்குன்னு சாணியாக்காக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிட்டேன்.
சரிம்மா, உண்மையை தானே சொல்லியிருக்க. முதல்லலாம் நீ ஏதாவது சொன்னா எனக்கு கோவம் வரும், இப்பெல்லாம் கோவமே வர மாட்டேங்கி.
சரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து கிறிஸ்மஸை கொண்டாடுவோம்.
ஆமா ரோசா, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
என்ன கண்ணா ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? போங்க எல்லாரும் குளிங்க, குளிச்சுட்டு வந்து சாப்பிடுங்க.
சரி சரி, எல்லாரும் போய் குளிங்க, குளிச்சுட்டு சாப்பிடுங்க. போங்க போங்க.
நீயும் போ கண்ணா, போய் குளிச்சுட்டு வா. புது ட்ரெஸ் இருக்கு பாரு, அதை எடுத்து போடு.
கோடி ரூபா கொடுத்தா கூட நான் செய்யாத சில விஷயம் இருக்கு. அதுல ஒண்ணுதான் மார்கழி மாசம் குளிக்கிறது. நான் குளிக்க மாட்டேன்ப்பா, புது துணியை வேணா போட்டுக்கிடுதே. எம்மாடி, இந்த வீடு எவ்வளவு பெருசு இருக்கு.
நம்ம வீட்ல எல்லாம் மேலே சீலிங்கு இந்த இங்கனுக்குள்ளதான் இருக்கும். இங்க என்ன எங்கேயோ இருக்கு. நான்லாம் இந்த மாதிரி வீட்டெல்லாம் படத்துல கூட பார்த்ததே இல்லப்பா. நம்ம ஒரு வாரத்துக்கு இங்கேயே இருக்க போறோம். எப்பா எவ்வளவு பெரிய வீடு.
வீடே குளு குளுன்னு இருக்கு பாத்தியா?
அங்க பாருங்க, அந்த ஜன்னல் வழியா கீழே பார்த்தா கடலே தெரியுது. ஆமாக்கா, சூப்பரா இருக்கே.
நான் பேசாம இங்கனே உட்கார்ந்து இந்த கடலை பார்த்துக்கிட்டே இருக்க போறேன். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
நம்ம அம்மாட்ட சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்துட்டு வருவோமா? ஐயோ வேண்டாம் ரேகாக்கா, சும்மா திட்டு வாங்காதீங்க. எல்லாரையும் குளிச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க. நம்மளும் போய் குளிப்போம். எல்லா ரூம்லையும் சுடு தண்ணி வருதான். எந்த ரூமும் பிடிச்சிருக்கோ அங்கே போய் இருங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். குளிச்சுட்டு புது துணி போட்டுட்டு நம்ம எல்லாரையும் சேர்ந்து கேக் வெட்ட சொல்லியிருக்காங்க. ஐ ஜாலி, இங்கே வந்ததுக்கு ஒரு புது துணி கிடச்சிருக்கு.
எந்த துணினே தெரியல, நீ பார்க்கவே இல்ல. அதுக்குள்ள ஏன் ஜாலிங்க?
எதுனாலும் நல்லா தான் இருக்க போகுது. சரி முதல்ல போய் நம்ம ட்ரெஸ்ஸை பார்ப்போம் வாங்க. ஆ சரி சரி, எது நல்லா இருக்கோ அதை பார்த்து நான் எடுத்துக்கிடுவேன்.
நல்லா இருக்கிறத பார்த்து நீ எடுத்துட்டு நல்லா இல்லாதது என் தலையில கட்டலான்னு பாக்கியா? அந்த கதையில இங்க நடக்காது. நான் எடுத்துட்டு தான் உனக்கு தருவேன்.
எப்படியும் உனக்கு செலக்ட் பண்ண தெரியாது. நீ ஒன்று கத்ததா பார்த்து தான் எடுப்ப. மிச்சம் இருக்கிறது நல்லதாக தான் இருக்கும். அதே எனக்கு போதும்.
சரி, எப்ப பார்த்தாலும் என்னைய நோஸ் கட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறதே உனக்கு வேலையா போயிட்டு. சரி வாங்க போவோம்.
இந்த வீடு என்ன அழகா இருக்கு. ஏக்கா எனக்கு தலையெல்லாம் சுத்துதுக்கா. என்ன டீ சொல்லுத, தலையெல்லாம் சுத்துதா? வேணா ஆஸ்பத்திரிக்கு போகுமா வாரியா? ஐயோ நீங்க வேற, இந்த வீட்டை பார்க்கும்போது தலையெல்லாம் சுத்துதுன்னு சொல்லுதே. எவ்வளவு அழகா இருக்கு. வாழ்ந்தா இப்படி ஒரு வீட்டுல தான்க்கா வாழணும். ஆமாட்டி, ரூம் ஒண்ணு ஒண்ணு பாரு, ஒரு அரண்மனை மாதிரி இருக்கு. எவ்வளவு அழகா கட்டி வச்சிருக்காங்க. ஏக்கா நான் நிறைய ரூம்குள்ள போய் பார்த்தேன்க்கா. ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? பின்னாடி கடல் தெரியுது பாத்தியா? ஆமாக்கா அதையும் பார்த்தேன். சரி டி, நீ இன்னும் குளிக்க போலையா? குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு கேக் வெட்ட வர சொன்னாங்கல்ல. ஏக்கா இந்த பெட்ல இருந்து எந்திக்கவே மனசு வரலக்கா. எப்படி இருக்கு பாருங்க, படுத்தோன்னு அப்படியே உள்ள போகுது, பஞ்சு மாதிரி இருக்குக்கா. இந்த பெட்டு வேலை ரொம்ப இருக்கும்ல, அதான் பஞ்சு மாதிரி கிடக்கு. ஏக்கா ப்ளீஸ் நீங்க போய் ஃபர்ஸ்ட் குளிச்சிட்டு வாங்களே, அது வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் இந்த பெட்ல படுத்துக்கிறேன். என்ன டி நீ சின்ன பிள்ளை மாதிரி ஆயிட்ட. சரி கேட, நான் போய் குளிச்சிட்டு வாரேன். ரொம்ப தேங்க்ஸுக்கா. சரி டி, நான் போய் குளிச்சிட்டு வாரேன். வயித்தை போட்டு பசிக்கு எதையாட்டும் ஒன்று சாப்பிடணும். முதல்ல குளிச்சிட்டு வந்தாதான் வெளியே போய் சாப்பிட முடியும். சரிக்கா, நீங்க போய் ஃபர்ஸ்ட் குளிச்சிட்டு வாங்க, நானும் எந்திரிச்சு ரெடி ஆயிடுறேன். சரி சரி, நான் போறேன் இரு.
மாலா கண்ணா, உன்னை அலெக்ஸ் கண்ணா எல்லாரையும் கூட்டிட்டு வரதானே சொன்னேன். நீ ஏன் கூட்டிட்டு வராம வந்திருக்க? ஏக்கா அவர் தான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லிட்டார்ல, வேலை இருக்கு வர முடியாதுன்னு. ஆமா ஆமா, அந்த கண்ணா சொன்னான், எனக்கு தான் மறந்துட்டு. நீங்க ரெண்டு பேரும் என்ன புது ட்ரெஸ் போடாம இருக்கீங்க? ராத்திரியே புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம்க்கா. இன்னும் இனிமே நீங்களாம் போடும்போது நாங்களும் இன்னொன்று போடுவோம். அப்படியா? சரி சரி. மாலா கண்ணா, புது ட்ரெஸ் எல்லாம் மொத்தமாக பையில இருக்கு, ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துருதியா? ஏக்கா எதை யாருக்கு கொடுக்கணும்னு எனக்கு எப்படி தெரியும்? எல்லா ட்ரெஸ்லையும் நான் பேர் எழுதி எழுதி பைக்குள்ளே போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து எடுத்து மட்டும் கொடுத்துருங்க. அப்படியா? சரி சரி, அப்போனா வசதியாக போச்சு, கொண்டு கொடுத்துருதேன். எல்லாருக்கும் ஒரே மாதிரி கவுனு தான் வாங்கியிருக்கேன், சரியா? கொண்டு கொடுத்துரு. கவுனா எல்லாருக்குமா? ஆமாம் கண்ணா, கவுனு மிடி பேண்ட் சட்டை அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன், எல்லாம் போட்டுக்கோங்க. ஏக்கா நான் கேட்கணேன்னு தப்பாக நினைக்காதீங்க, லட்சுமி அக்காவுக்குமா கவுனு வாங்கியிருக்கீங்க? ஆமாம் கண்ணா, அவளுக்கு சேர்த்து தான் வாங்கியிருக்கு. அவள் எத்தனை நாளைக்கு சேலையை கட்டிக்கிட்டு அலைவா, ஒரு நாளைக்கு கவுனு போடட்டுமே. நீங்கள் சொல்லிடுவீங்க, அவங்க போடணும்ல. நானே போய் சொல்லி போட சொல்லுதேன் கண்ணா, அதெல்லாம் போடுவா. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்ன கேட்பாங்க. போன தடவை வந்திருக்கும் போது எல்லாரையும் ஒரு மாலுக்கு கூட்டிகிட்டு போய் சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கல்ல, அப்போ அவங்க பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு அலைஞ்சாங்கல்ல.
ஆமா கண்ணா, ஊர்ல தான் போட மாட்டா, இங்கே போடுவல்ல, அதெல்லாம் போடுவா. நான் போய் சொல்லுது என்ன, நீ போய் குளிச்சுட்டு வா. முதல்ல எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு போ. ஆ சரிக்கா, நான் எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸை கொடுத்துருந்தேன். ப்ளீஸ் எல்லாரும் சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, கேக்கு திங்கணும். சரி சரி, நான் போய் முதல்ல குளிச்சுட்டு வாரேன்.
ஏலே கேட்க பாருங்களே, மேலே கிறிஸ்மஸ் தாத்தா பொம்மை இருக்கு.
அதுவும் சாக்லேட்லேயே செஞ்சிருக்காங்க, சாப்பிட்டா நல்லா இருக்கும் போலயே.
ஐயையோ, ஏலே பாருங்களே, இந்த அக்கா கிறிஸ்மஸ் தாத்தாவையே சாப்பிட போறாங்க.
இல்லை நீங்க பாட்டுக்கு வம்பிழுத்து விட்டுறாதீங்களே. நான் கிறிஸ்மஸ் தாத்தாவை சாப்பிடல, சாக்லேட்டு தான் சாப்பிட போறேன். ஏக்கா சும்மா விளையாட்டுக்கு சொல்லுதாங்க்கா, நீங்க கேட்க வெட்டுங்க. Happy birthday to you, happy birthday to you.
ஏல கிறுக்கா, இதெல்லாம் ஹாப்பி பர்த்டேவா? கிறிஸ்மஸ்.
சரி சரி, மறந்து போய் பாடிட்டேன். Happy Christmas to you, happy Christmas to you. ஐயோ கடவுளே, இப்படியெல்லாம் பாடக்கூடாது, எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லணும். ரேகாக்கா எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னைய பாருங்க, நான் தான் டிஸ்னி பிரின்சஸ் மாதிரி இருக்கேன். என்ன அழகா இருக்கேன் பாத்தீங்களா?
நீ அழகா இருக்கேன்னா நாங்க என்ன கோமாளி மாதிரியா இருக்கோம்? நாங்களும் தான் அழகா இருக்கோம்.
நீ எப்பவும் கத்திரிப்பூ கலர்ல துணியை போட்டுக்கிட்டே அலையறதுனால சாணியாத்த உனக்கும் அதே கலர்ல Dress எடுத்திருக்காங்க.
ஆனா எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. என் ட்ரெஸ் எல்லாம் ஒரு சினிமா நடிகை போடுற மாதிரியே இருக்கு. அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கு. எங்கே தான் வாங்கினாங்கன்னே தெரியல. நீங்களாம் ரொம்ப பீத்திக்கிடாதீங்கக்கா. எங்கள் ட்ரெஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு தெரியுமா? போட்டதே தெரில, அவ்வளோ சாஃப்டாக நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு.
எங்க அம்மா சொன்னாவ, இங்க வந்தாலே எங்கேயாவது வெளியே கூட்டு போயிடுவாங்களாம்ல, மாலுக்கு சூக்கு பனிச்சறுக்கு விளையாட அங்க இங்கேன்னு கூட்டிட்டு போவாங்கன்னு எங்க அம்மா சொன்னாவ.
உங்க அம்மா சொல்லிட்டாவளா? இன்னைக்கு ஒரு இடத்துக்கும் போல, இன்னைக்கு வீட்டில் தான் இருக்க போறோம். இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்லை, அதனால சாணியாத்த எங்கேயும் போக வேண்டாம், இன்னைக்கு பூரா வீட்டில் இருப்போம்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்கேயும் போக முடியாது. இந்த வீட்டை சுற்றி பார்க்கவே ரெண்டு நாள் ஆகும். அதனால நாங்கள் வீட்டிலே இருந்துக்கிடுதோம். நாளைக்கு வெளியே போனால் போதும்.
எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டே இருப்பீங்க? கேக்க வெட்டி தாங்க.
ட்ரெஸ்ஸை பற்றி பேசணும்னு கேட்க மறந்துட்டேன், இரு வெட்டி தாரேன்.
லட்சுமி கண்ணா, மாலா உனக்கு ட்ரெஸ் கொடுக்க ரூமுக்கு வந்தா, நீ குளிக்க போயிட்டியோ?
ஆமாக்கா, நான் குளிக்க போயிட்டேன். பிள்ளைகளும் இல்லை, அவளுக்கு வேற ரூம்ல போய் குளிக்க போயிட்டாளுக. எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆடிக்கிட்டு கிடக்கு. வீட்டை பார்த்தோன்னே பெருசா இருக்குல்ல, அதனால ஆசைப்பட்டு ஓடிக்கிட்டு அலையுதாளுக. நான் மட்டும்தான் இந்த ரூம்ல இருக்கேன்க்கா.
சரி கண்ணா, நீ எதுவும் சொல்லாம இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிடணும், சரியா?
என்ன இப்படியெல்லாம் சொல்லுதீங்க? ரொம்ப விலை கொடுத்து பட்டுச்சேலை எதுவும் வாங்கிட்டீங்களோ?
நீயே உள்ள பாரு.
சரி பாக்கே. அட கடவுளே, இது என்ன கவுனு?
ஆமா கண்ணா, இந்த கிறிஸ்துமஸுக்கு எல்லாருக்கும் கவுனு தான். நீயும் கவுனு தான் போடணும் இன்னைக்கு.
ஏக்கா நான் இந்த மாதிரி கவுனெல்லாம் போட்டதே இல்லையே.
உங்க ஊர்ல கொண்டு வந்து கொடுத்தா நீ போட மாட்டேன், அதனால தான் இங்க வாங்கியிருக்கேன். போடு கண்ணா, எனக்கு ஆசையா இருக்கு. எல்லாரும் ஒரே மாதிரி இன்னைக்கு ட்ரெஸ் போடுங்க.
ஏக்கா எல்லாரும் இதையே போட்டிருக்காளுக.
இல்ல டி, எல்லாருக்கும் வேற வேற மாடலு, வேற வேற கலரு. ஆனா எல்லாருக்கும் கவுனு தான். அதை தான் சொல்லுதேன், எல்லாரும் ஒரே மாதிரி கவுனா போடுங்க.
ஐயோ கடவுளே, எனக்கு கவுனு போட்டு பழக்கமே இல்லையே.
இதுக்கு எதுக்கு பழகணும்? எல்லாரும் ஒன்றா போட்டிருப்பாளுங்க, நீ மட்டும் கவுனு போடாம இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. நீயும் போட்டுக்கோ, அப்பதான் நல்லா இருக்கும். அத்தை பாட்டி கூட கவுனு போட்டிருக்காங்க.
சரிக்கா, உங்க ஆசைக்காண்டி போட்டுக்கிடுதே.
ரொம்ப thanks கண்ணா.
இங்கே மட்டும்தான் போடுவேன்க்கா, எங்க ஊர்ல எல்லாம் போட மாட்டேன்.
அதெல்லாம் போடலாம், நீ தான் போட மாட்டேங்க. சரி உன் இஷ்டம், உனக்கு என்ன தோணுதோ செய். ஆனால் இங்கே மட்டும் கவுன் போட்டுக்கிட்டு தான் அலையணும்.
சரிக்கா, நான் வந்ததுல இருந்து பார்க்க செல்லத்தாயக்காவை ஆளையே காணும், எங்க இருக்காங்க?
ராத்திரி எல்லாரும் சர்ச்சுக்கு போயிருந்தோம்ல, அங்கே நல்லா அழகா டெக்கரேஷன் பண்ணி இந்த குடிலெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு அங்கனே உட்காந்துட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வரேன்க்கானாங்க. சரி வாங்கன்னு விட்டுட்டு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க.
ஆ சரிக்கா, அவங்க வர்றதுக்குள்ள நாங்களும் குளிச்சுட்டு ரெடி ஆயிருந்தோம்.
ஆ சரி கண்ணா, மெரி கிறிஸ்மஸ். சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா.
ஆ மேரி கிறிஸ்மஸுக்கா.
மேரி இல்லை கண்ணா, மெரி மெரி கிறிஸ்மஸ்.
சரிக்கா, நம்மளுக்கு வாயில் அவ்வளோதான் நுழையும்.
சரி சரி, சீக்கிரம் வா. வா ஆண்டி, லட்சுமி ஆண்டி சூப்பரா இருக்கீங்க.
ஏ சிம்ரன், எனக்கு இந்த கவுனெல்லாம் போட்டு பழக்கமே இல்லை, எப்படி இருக்கோ தெரியல, ஒரு மாதிரி இருக்கு.
ஐயோ, இந்த கவுனுக்கும் இந்த ஹேர் ஸ்டைலுக்கும் சூப்பரா இருக்கீங்க.
நான் கொண்டையே தான் போட்டுட்டு வந்தேன், மாலை தான் கொண்டையே அவுத்து விட்டுட்டா.
ஆமா, அழகா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு குழு வச்ச மாதிரி ஒரு கொண்டையை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காதுல்ல, அதுக்கு தான் மாலாக்கா அவுத்து விட்டுருக்காங்க.
எனக்கே கண்ணாடியில் பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் ஊருக்குள்ள இதை போட்டுட்டு அலைய முடியாதுல்ல.
அதெல்லாம் அலையலாம், ஏன் அலைய முடியாது? நீங்க அப்படி நினைச்சுக்கிடுதீங்க. யாராவது தப்பா நினைப்பாங்களோ யாராவது தப்பா நினைப்பாங்களோனே வாழக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க.
அதுவும் சரிதான் டி.
ஆண்டி, உங்க ட்ரெஸ் சூப்பரா இருக்கு ஆண்டி.
நீ என்னைக்கு தான் இந்த ஆண்டியை விட போறியம்மா? ஆண்டின்னு சொல்லேன்.
இல்ல, நீங்க எனக்கு ஆண்டி தான்.
சரி சரி, சுட்டு போட்டாலும் உனக்கு ஆண்டின்னு வராது, ஆண்டினே சொல்லிக்கோ.
சரி வாங்க, கேக் சாப்பிட போவோம்.
எனக்கு கேட்கலாம் வேண்டாமா, முதல்ல ஒரு கிளாஸ் காப்பியை தாங்க. காலையில ஒரு காப்பி குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
வாங்க வாங்க, காப்பி தாரேன்.
உங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கே, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
உங்க ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு. ஆனால் மண்டை மேலே இருக்கிற கொண்டையை எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த முக்காடையும் போட்டுக்கிட்டே அலையுதீங்க.
நான் என்ன டீ செய்ய, அதை எடுக்க முடியலையே, அதை எடுக்கிறதுக்கு ஆப்ஷனே இல்லை, அதனால இப்படியே போட்டுக்கிட்டே அலைய வேண்டியிருக்கு.
சரி விடு, உன் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குல்ல, பிறவு என்ன? ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகா இருக்கு உனக்கு.
அப்படியா டீ, ரொம்ப thanks.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி கவுனு கவுனா எடுத்து வச்சிருக்காங்க. லட்சுமி அக்காவும் கவுனா போடுவாங்க.
ஆமாட்டி, லட்சுமி அக்காவுக்கும் கவுனு தான். எப்படி இருக்கோ தெரியல. அவங்க கவுனு நல்லா பார்க்க அழகா இருந்துச்சு. ஆனால் அவங்க போட்டு வந்தாதான் தெரியும்.
Merry Christmas, merry Christmas.
அட நம்ம கிறிஸ்மஸ் தாத்தா வீட்டுக்குள்ளே வந்துட்டாரே.
மெரி கிறிஸ்மஸ் கண்ணுகளா.
ரொம்ப ரொம்ப thanks Christmas தாத்தா. எங்களுக்கெல்லாம் gift தர மாட்டீங்களா?
தாரேன் தாரேன், gift தாரேன். ஆனா அதுக்கு முன்னால எல்லாரும் இந்த தொப்பியும் போட்டுக்கோங்க.
ஐ கிறிஸ்மஸ் தொப்பி கொண்டாங்க கொண்டாங்க, இதை போட்டால் நல்லா இருக்குமே, எனக்கு பிடிக்கும், தாங்க நான் போட்டுக்கிடுதேன்.
Merry Christmas, merry Christmas.
சரி பேசிக்கிட்டே இருக்காதீங்க, gift எடுங்க.
இந்தாங்க இந்தாங்க, உங்க மூணு பேருக்கு gift.
Gift நல்லா பளபளன்னு இருக்கு, உள்ள என்ன இருக்கு?
உள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. இது எல்லாத்தையும் கொடுத்தது உங்க சாணி அக்கா தான். அவங்க தான் கொடுத்து விட்டாங்க. நான் கொண்டு வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணியிருக்கேன்.
சரி சரி, உள்ள என்ன இருக்குன்னு பிரிச்சு பார்த்துட்டா தெரிஞ்சிட போகுது.
நான் போயிட்டு மற்ற ஆட்களுக்கும் gift கொடுக்க போறேன். Jingle bell jingle bell jingle all the way.
Christmas தாத்தா டாட்டா, போயிட்டு அடுத்த வருஷம் வாங்க.
Jingle bell jingle bell jingle all the way.
டப்பாயை பிரிச்சு பாத்துருவோமா? என்ன கிஃப்ட் இருக்குன்னு தெரியலையே, எனக்கு ஆர்வமா இருக்கு. டப்பா நல்லா கனமா இருக்கு.
ஆமா ஆமா, எல்லாரும் பிரிச்சு பார்ப்போம்.
என்னது இது? தங்கம் மாதிரி இருக்கு. மகாலட்சுமி சிலையா? தங்கத்திலேயே செஞ்சிருக்கு.
என்னக்கா சொல்லுதீங்க? தங்கத்துல செஞ்ச மகாலட்சுமி சிலையா?
ஆமாட்டி, நான் என்ன பொய்யா சொல்லுதே? இங்க பாரு, உள்ள நகைக்கடை பேரெல்லாம் போட்டிருக்கு பாரு.
இருங்க, நான் பிரிச்சு பார்க்க, உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏக்கா, எனக்கும் உள்ள மகாலட்சுமி சிலை தான்க்கா இருக்கு.
நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? இருங்க நானும் பார்க்கேன். அட கடவுளே, உண்மையாவே மகாலட்சுமி சிலை தங்கத்துல தான் இருக்கு.
தங்கத்துல ஒரு கிராம் நகை வாங்கவே நம்ம வழி இல்லாம இருக்கோம். இவங்க என்ன மகாலட்சுமி சிலையை வாங்கி கொடுத்துருக்காங்க.
எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்களேன், அரை கிலோ தேரும் போலயே.
அது பெருசு சைஸ விடு, அவங்க கிறிஸ்டின்னு, நம்மளுக்கெல்லாம் மகாலட்சுமி சிலை வாங்கி கொடுத்துருக்காங்க பாரு.
ஆமாட்டி, இதுக்கு எவ்வளோ பெரிய மனசு வேணும். ஒரு கிறிஸ்டினா இருந்துக்கிட்டு நம்மளுக்கெல்லாம் மகாலட்சுமி சிலை வாங்கி கொடுத்துருக்காங்க பாத்தியா? என்ன கண்ணா, எல்லாருக்கும் சாமி சிலை பிடிச்சிருக்கா? சாணியாக்கா, இது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சாமி சிலை எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? எதுக்குக்கா இவ்வளோ காசு கொடுத்து தங்கத்தில் வாங்கியிருக்கீங்க? நான் கிஃப்ட் வாங்கலான்னு கடைக்கு போன கண்ணா, இந்த சிலை ரொம்ப அழகா இருந்துச்சு. அதான் பார்த்தேன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி செஞ்சிருங்கன்னு ஆர்டர் கொடுத்துட்டேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. நாங்கள் இது எப்பவும் பத்திரமா வச்சிருப்போம்.
சரி கண்ணா, கிஃப்ட் எல்லாம் உள்ள வச்சுட்டு சாப்பிட வாங்க. கேக்க ரெடியா இருக்கு. பிள்ளைகளுக்கு கேக்க வெட்டி அவ்வளோத்தையும் கதையை முடிச்சிட்டாங்க. நம்மளுக்கு வேற கேக்கு தான் இருக்கு, நம்ம வேற தான் திங்கணும் போல.
அதுக்குள்ளேயே தின்னு முடிச்சிட்டாக. நான் வந்து கேட்க வெட்டும் போது கூட நிக்கலான்னு பார்த்தேன்.
அதுக்கு நீ சீக்கிரம் வந்திருக்கணும். அங்க பிள்ளைகள் அவ்வளோத்தையும் காலி பண்ணிடுச்சுங்க. இன்னும் ரெண்டு மூணு கேக் இருக்கு, வாங்க நம்ம எல்லாம் வெட்டி திம்போம்.
சாணியக்கா, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு கண்ணா, நான் தானே உனக்கு பார்த்து எடுத்தேன்.
நான் ஒரு இங்கிலீஷ்காரி மாதிரி இருக்கம்ல.
ஆமா கண்ணா, சூப்பரா இருக்கே.
சரி, எங்க வெளியே போக போறோம் இன்னைக்கு?
இன்னைக்கு எங்கேயும் கிடையாது கண்ணா, இன்னைக்கு பூரா வீட்டில் தான் கிறிஸ்மஸ் கொண்டாட போறோம்.
ஏக்கா, மத்தியானம் பிரியாணி இருக்குல்ல?
அது இல்லாமையா ஓடுறது தாவறது பறக்கிறதுன்னு உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் இருக்கு.
எனக்கெல்லாம் முதல்ல கறி தான் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. அது வச்சிருக்கீங்களா?
இருக்கே, முதல்ல கறி இருக்கு, ஆமை கறி இருக்கு, கழுத கறி இருக்கு, எல்லாம் இருக்கு. உனக்கு எது வேணுமோ அள்ளி தின்னு.
கழுத கறியா? செல்பாக்கா, நான் நல்லா இருக்கேனா? தேவதை மாதிரி இருக்கட்டி. ஏக்கா, சும்மா பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. இரு, உன்னை ஒரு போட்டோ எடுத்து காட்டுதே. போட்டோ எடுத்து குமாருக்கு அனுப்பி விடுதேன் பாரு. ஐயோ வேண்டாம்க்கா, அதெல்லாம் செஞ்சிடாதீங்க. குமார் கோயிலுக்கு போயிருக்காரு. சரி சரி, நான் உன்னை அழகா ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிடுதே. பிறகு வீட்டுல போன பிறகு குமார்கிட்ட காட்டுதே. ஆ சரிக்கா.
உங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியாட்டி சொல்லுதே, என் ட்ரெஸ் நல்லா இருக்கா?
வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து அங்க போய் போட்டோ எடுத்துக்கிடுவோம். அதுக்கு பிறகு சாப்பிட போவோம். வாங்க வாங்க.
இது நல்ல ஐடியாவா இருக்கு. எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கலாம், நல்ல மெமரிஸா இருக்கும்.
ஏங்க என் Dress எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு பட்டு, சின்ன பிள்ளை மாதிரியே இருக்க. கல்யாணத்தப்ப இருந்தல்ல அதே மாதிரி இருக்க.
அப்படியாங்க, உங்களுக்கும் Dress நல்லா இருக்கு.
அடடே மங்கம்மா, நீ நல்லா அழகா தேவதை மாதிரி இருக்கியே.
மங்கம்மா Dress நல்லா இருக்கு டி.
எனக்கு உன் ட்ரெஸ் தான் பிடிச்சிருக்கு, நல்ல சின்ன பிள்ளை மாதிரி அழகா இருக்க. சரி ரெண்டு பேரும் வாரீங்களா? அந்த கடைக்கார பக்கம் போய் பார்த்துட்டு வருவோம். வேண்டாம் முருகேசா, நீயும் பட்டும் ஜோடியா போங்க, நான் அங்க உள்ள போறேன், எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு.
நீ வாயே போயிட்டு வருவோம்.
இல்லட்டி நீங்க ரெண்டு பேரும் இளஞ்சோடிகள், ரெண்டு பேரும் ஜாலியா போயிட்டு வாங்க, எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு. மாலை கூப்பிட்டா நான் போயிட்டு வரேன்.
ஏங்க நம்ம போவோமா? அந்த கடற்கரை கிட்ட போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வருவோம்.
ஆ சரி பட்டு, வா போவோம்.
மாலாக்கா இங்கே என்ன பண்ணுறீங்க? சிம்ரன் வா வா. சாப்பிட வரலையா? இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? ரூமுக்குள்ளே ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதான் பாப்போமேன்னு வந்தேன். சரி வாங்க போய் சாப்பிடுவோம். சிம்ரன் உன் ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்கு சிம்ரன். அப்படியா மாலாக்கா, நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆமாட்டி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த ட்ரெஸ் பிடிக்கும்னு எனக்கு முதலே தெரியும் மாலாக்கா, அதனால தான் எனக்கு வாங்கும் போதே இதே மாதிரியே உங்களுக்கு ஒன்று சேர்த்து வாங்கி வச்சுட்டேன். அப்படியே டி, எனக்கும் சேர்த்தா வாங்கி வச்சிருக்கே. ஆமாக்கா, எல்லாரும் முன்னாடி உங்களுக்கு கொடுத்தோம்னு எல்லாரும் தப்பாக நினைப்பாங்கல்ல. ஒன்று நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கியிருக்கிறத பார்த்தாலும் தப்பாக நினைப்பாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு மட்டும் ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் தப்பாக நினைப்பாங்க. அதனால தான் நான் தனியாக வச்சிருக்கேன். நீங்கள் ஊருக்கு போகும்போது தாரேன்னு. என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கியே. ஆமாம், எங்கள் அம்மா என்னை ஒத்த பிள்ளைய பெற்றுட்டாங்க, அப்புறம் எனக்கு நீங்கள் தானே அக்கா. சரி சரி, பேசி கண்ணீர் வர வைக்காத, வா போய் சாப்பிடுவோம்.
என்ன பாத்திமா இங்க நின்று கேக்க தின்னுக்கிட்டு இருக்கியோ?
ஆமாம் செல்வி, அப்படியே வெளியே சுற்றிக்கிட்டே வந்தேன். இந்த இடம் நல்லா இருந்துச்சு, அதை எங்கனே நின்றுட்டேன்.
உனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்களா?
ஆமாம் கொடுத்தாங்க.
எங்களுக்கெல்லாம் தங்கத்துல மகாலட்சுமி சிலை வாங்கி கொடுத்துருக்காங்க. உனக்கு என்னது?
எனக்கும் சாமி சிலை தான் வாங்கி கொடுத்தாங்க.
நீ சாமி கும்பிடுவியாக்கும்?
ஆமாம், நான் எல்லா சாமியும் கும்பிடுவேனே.
அப்படியா? பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியல. பிள்ளைகள் ஒன்றும் பிரிச்சே பார்க்க மாட்டேங்குதுங்க, அப்படியே வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காளுக. எப்போ பிரிச்சு பார்ப்பாளுகன்னு தெரியல.
பிள்ளைங்கெல்லாம் கேக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, சாப்பிட்டுட்டு தான் பிரித்து பார்க்கணும்னு சொன்னாங்க.
அப்படியா? என்கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டேங்குது. எல்லாம் ஒரே ஓட்டமாக வீட்டுக்குள்ளே அங்கனே இங்கனே ஓடிக்கிட்டே அலையுதுங்க.
செல்வி உன் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு.
ஆமாட்டி, வெல்வெட்டில் ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்ம ஊரில் வெல்வெட்டு ட்ரெஸ்ஸு இருக்கு, ஆனால் இது நல்ல பஞ்சு மாதிரி இருக்கே. இதெல்லாம் எங்கே தான் வாங்குதாங்கன்னே தெரிய மாட்டேக்கி.
பணக்காரங்கள ஆர்டர் போட்டால் வரும், இல்லைன்னா புதுசு புதுசாக வந்தோடனே இவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லுவாங்க, உடனே போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்மளாம் அப்படியா, கடையில் என்ன கிடைக்கும் அதை போய் தேடி வாங்க வேண்டியதான்.
உன் ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு டி, மாடல் நல்லா அழகா இருக்கு.
சரி சரி, ரொம்ப thanks. வாங்க வாங்க பாத்திமா, செல்வி, வாங்க டீ. நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் செல்லத்தாயக்கா. நீங்கள் இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டீங்க? சர்ச்சுக்கு போன முட்டி, ராத்திரி போனோம். அங்கே நல்லா அழகாக இருக்குன்னு அங்கனே உட்காந்து கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வர நேரம் ஆயிட்டு. நீங்களே எப்போ வந்தீங்க? பிரயாணம்லாம் சௌகரியமாக இருந்துச்சா?
ஆமா செல்லத்தையக்கா, நல்ல ஜாலியா வந்து சேர்ந்துட்டோம். ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தாங்க, போட்டிருக்கோம். எல்லாருக்கும் gift வேற கொடுத்துருக்காங்க.
ஆமாட்டி, கிஃப்ட் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போய் தான் வாங்கிட்டு வந்தோம்.
ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. தங்கத்துல சாமி சிலையே கொடுத்துருக்காங்க. என்ன அழகா இருக்கு தெரியுமா?
சரி டி, அதெல்லாம் இருக்கட்டும். உள்ள சாப்பிட்றதுக்கு சாணியை தேடிக்கிட்டு இருக்கா, வாங்க போவோம்.
இப்போ தானே கேக்கு தின்னுட்டு வந்தேன், அதுக்குள்ளேயே சாப்பாடு.
கேக்கு கொஞ்சோண்டு தின்றுப்பீங்க, வயிறு பசிக்கும்ல. வா, அங்கே இட்லி கறி குழம்பு எல்லாம் ரெடியாக இருக்கு.
கறி குழம்புன்னு முதலே சொல்லியிருக்கலாம்ல, அப்பதே வந்திருப்பனே. வாங்க போவோம்.